வியாபாரத்தில் தர்மம் பார்க்காத, தர்மத்தில் வியாபாரம் பார்க்காத. ஆக்சுவலாக நாங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறத வீடியோஸ் அதிகமாக போடுறது கிடையாது. நம்ம பிஸ்னஸ் ரெகுலராக நல்லபடியாக நடக்கிறதுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு பக்கம் நாங்கள் உதவுறது தான் காரணம் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பப்போ தோணும். நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட கையாலேயே எல்லாருக்குமே உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதை பெருசாக எந்த வீடியோலையும் நாங்கள் சொல்றது கிடையாது, இனிமேலும் சொல்ல போகிறது கிடையாது. எப்பயாவது நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியப்படுத்துவோம். கொடுத்தே ஆகணும் அப்படின்றது சட்டமே கிடையாது. நம்ம ஒரு சட்டம் போட்டு அதை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். இந்த உதவியை நான் பண்றதா இல்லைங்க, எப்பவுமே இல்லாதவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அதை நம்ம கஸ்டமர் சார்பாக தான் நான் கொடுப்பேன். ஒரு சில பேர் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு 2 பாக்ஸே கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டு பக்கத்தில் யாராவது பசியோடு இருந்தாங்க அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. மொபைலில் எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. மொபைலில் எடுத்த போட்டோவை எங்ககிட்ட அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் அதை கிளாரிட்டி பண்ணி பிரிண்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரேமாக ரெடி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.